அன்புள்ள கன்னி ராசி அன்பர்களே, வணக்கம். சுக்கிர பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். சுக்கிர பகவான் டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது மார்கழி மாதம் ஏழாம் தேதி விருச்சிக ராசியில் இருந்து தனுசு ராசிக்கு செல்கிறார். ஏற்கனவே தனுசு ராசியில் இருக்கும் சூரியன் செவ்வாயுடன் இணைகிறார். இருபத்தி ஆறாம் தேதி புதன் பகவானும் அங்கு செல்கிறார். ஆக நான்கு கிரகங்கள் கன்னி ராசிக்கு நான்காம் இடத்தில் இருக்கிறது, சுகஸ்தானத்தில் இருக்கிறது. குரு பார்வை பெறுகிறது. நான்காம் இடம் பரவாயில்லை, மோசம் இல்லை. குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி இடையே ஒற்றுமையாக இருப்பீர்கள். இதுவரை சண்டை சச்சரவு இருந்திருக்கும். சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் மறையும். குடும்பத்தில் நல்ல உறவு உண்டாகும். மனைவி கணவர் பேச்சை கேட்பார், கணவர் மனைவி பேச்சை கேட்பார். குடும்பத்தில் சுப செலவுகள் வரும். ஏற்கனவே உள்ள கடன்களை அடைக்க முயற்சி செய்வீர்கள். தடைப்பட்ட சுபகாரியங்கள் நல்ல விதமாக நடைபெறும். பெண்களுக்கு மனதிற்கு பிடித்த வரன் அமையும். குழந்தை குட்டி பாக்கியம் உண்டாகும். ஆரோக்கியத்தில் நான்காம் இடத்தில் சூரியனும் செவ்வாயும் இருக்கிறார்கள். அவருடன் புதனும், ராசிநாதன் புதனும் சுக்கிரனும் இணைவதால் உடல் உபாதை உண்டானாலும் நல்ல மருத்துவ சிகிச்சையின் மூலமாக உடல் ஆரோக்கியம் பெறலாம். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை பரவாயில்லை. இசை, ஓவியம், பாடகர்கள், ஆடம்பர வசிய பொருட்களை விற்போர், ஜவுளி வியாபாரம் செய்வோர், ஃபேன்சி ஸ்டோர் நடத்துவோர், லாண்ட்ரி தொழில், டெய்லர் தொழில் உள்ளவர்களுக்கு வருமானம் பெருகும். வியாபாரிகளுக்கு பூக்கள், பருத்தி, ஆப்பிள், மசாலா பொடி, பேக்கரி பொருட்கள், பட்டு ஜவுளி வியாபாரம், வெள்ளி, பெட்ரோல் வாகனங்கள், தியேட்டர், பர்னிச்சர் மார்ட் நடத்தும் தொழில் அன்பர்களுக்கு வருமானம் நன்றாக இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருப்பீர்கள். நன்கு உழைப்பீர், புகழ் பெறுவீர், உயர் அதிகாரியுடைய பாராட்டுதல்களை பெறுவீர்கள். ஆக மொத்தம் கன்னி ராசினருக்கு சுக்கிர பெயர்ச்சியினால் நன்மைகள் உண்டாகும். குடும்பம் நன்றாக இருக்கும். உத்தியோகம் நன்றாக இருக்கும். தொழில் துறை, வியாபாரத்துறையில் லாபங்கள் பெருகும். கலைத்துறை நன்மை அளிக்கும். அரசியல் துறையில் புகழ் பெறுவீர்கள். தங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவிகள் கிடைக்கும். கோயிலுக்கு சென்றால் சுக்கிர பகவானை வழிபடுங்கள், மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன்.